பல்லடம் வந்திருந்த பிரதமர் மோடியை ஜெர்மனி பாடகி கசாண்ட்ரா மே ஸ்பிட்மேன் மற்றும் அவரது தாயார் ஆகிய இருவரும் சந்தித்து பேசினர். அப்போது அவர் தமிழ் பாடல் ஒன்றை பாடியபோது பிரதமர் மோடி வெகுவாக ரசித்தார். இந்திய மொழிகளில் ஆன்மீக பாடல் பாடுவதை பாடகி கசாண்ட்ரா வழக்கமாக கொண்டுள்ளார். இவரை பற்றி பிரதமர் மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டுள்ளார்.
புவனங்களாலும் அண்ணாமலை புவனங்களாலும் அண்ணாமலை ஞான விடுகதில் காணும் பொழுதிலே மாறுகிறதே மனமோடுகிறதே. அண்ணாமலையானே எங்கள் அங்கு கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் குளம் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம் வருகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே.
என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் கலந்து கொள்ள திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திற்கு வருகை தந்த பிரதமர் மோடிக்கு பாஜகவினர் உற்சாக வரவேற்பளித்தனர். பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக திறந்த வாகனத்தில் பயணித்த அவர் தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்களை பார்த்து கையசைத்தபடி மேடைக்கு வந்தார். அவருடைய வாகனத்தின் மீது மலர்களை தூவி தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். திறந்த வாகனத்தில் பிரதமர் மோடி வந்தபோது அவரை நோக்கி செல்போன் வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அதில் பாஜக தொண்டர் ஒருவர் தனது செல்போனில் பிரதமரை வீடியோ எடுத்ததும், அப்போது பூக்களை தூவிக்கொண்டிருந்த மற்றொரு தொண்டரின் கைப்பட்டு செல்போன் பிரதமர் வாகனத்தின் மீது விழுந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து பாஜக தொண்டரிடம் செல்போன் மீண்டும் ஒப்படைக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் மோடிக்கு அணிவிக்க 40 அடி உயரத்தில் பிரம்மாண்ட ருத்ராட்ச மாலையை தயார் செய்து தொண்டர்கள் கொண்டு வந்தனர். அந்த மாலையை 30 பேர் சேர்ந்து மாநாட்டிற்கு தூக்கி வந்தனர். விழாவில் நீலகிரி மக்களின் கையால் நெசவு செய்யப்பட்ட சால்வையை பிரதமருக்கு அணிவித்து எல் முருகன் வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்கியதற்காக எருது சிலையை பிரதமர் மோடிக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் கூட்டணி கட்சியினரும் வழங்கினர். மஞ்சளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுத் தந்ததற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் 65 கிலோ எடையில் மஞ்சள் மாலை பிரதமருக்கு பரிசளிக்கப்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் பயன்படுத்தப்பட்டு வீசப்பட்ட பாக்கு மட்டை மற்றும் பிளாஸ்டிக் தண்ணீர் கேன்களை சுமார் 50க்கும் மேற்பட்ட பாஜகவினர் சேகரித்தனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த பொதுமக்களுக்கு காலை முதலே உணவுகள் பாக்குமட்டை தட்டில் பரிமாறப்பட்டது. மாநாடு முடிந்த பிறகு பாக்குமட்டை மற்றும் தண்ணீர் கேன்களை பாஜகவினர் தனித்தனியாக சேகரித்தனர். தமிழகத்தில் முதன்முறையாக ரிமோட் மானிட்டரிங் எனப்படும் தொலைதூர கண்காணிப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என் மண் என் மக்கள் யாத்திரையில் 20 உயிர்களை பாஜக மருத்துவ அணியினர் காப்பாற்றியுள்ளனர். மாநாட்டிற்கு வந்த வயதான பெண்கள் மற்றும் முதியவர்கள் மூச்சு திணறலால் மயக்கமடைந்தனர். அவர்களை பாஜக மருத்துவ அணி குழுவினர் முகாம் அமைத்து சிகிச்சை அளித்தனர். ஆம்புலன்ஸ் வாகனத்தில் ரிமோட் மானிட்டரிங் எனப்படும் தொலைதூர தீவிர கண்காணிப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர்கள் சிகிச்சை அளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.